ஹலோ எவ்ரிவன், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வேலூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா வேலூர் கோட்டைக்குள்ளாடி இருக்குது. இந்த அழகான கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஃப்ரீயாகவே நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வேலூர் கோட்டையில் அதன் நடுவில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோயிலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கோயில் பதினாறாம் நூற்றாண்டு சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிபி விஜயநகர அரசனான சின்னபொம்மி நாயக்கர் அவர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் தற்போது தமிழ்நாடு இந்து சமய அறநிலை துறை பராமரிப்பில் உள்ளது. இந்த கோயில் ஒரு ஆன்மீக திருத்தலமாக மட்டும் அல்ல, இது ஒரு சிற்பக்கலை பார்வையாகவும் வரலாற்று மிக்க ஒரு கோயிலாகவும் ஆழ்ந்த அமைதியும் கொண்ட இடமாக உள்ளது. கோவிலின் முக்கியமான சிவலிங்கம் விநாயகர் கோவில் பாதுகாக்கப்பட்டு நானூறு ஆண்டுகளாக வைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் சிறப்பு அம்சங்கள்: கோவிலின் முழுவதும் அழகான யாளிகள், குதிரைகள், நாகங்கள் போன்ற சிற்பங்கள் உள்ள கம்பங்கள் இருக்கின்றன. இந்த கோட்டை சுற்றியும் நீர் அகழி உள்ளது. இதுவே இதன் முக்கிய தன்மை. ஒரு காலத்தில் இந்த கோவிலில் பூஜைகள் எதுவும் நடந்ததில்லையாம். சிவலிங்கம் வேறு இடத்தில் வைத்திருந்தாங்களாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் மீண்டும் பூஜைகள் தொடங்கப்பட்டு இப்போ நன்றாக நடைபெறுதாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புதிய கும்பாபிஷேகமும் நடந்துச்சாம். வேலூர் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோயில் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. இது வேலூர் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்ல தான் இருக்குது. இந்த கோயிலோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.